ஹலோ உறவுகளே, welcome back to our channel. என்னடா எடுத்தோன்னையும் வந்து முளை கட்டின பயிராக காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இதை வச்சு நம்ம முளைப்பாரி எப்படி போடலான்னு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு முளைப்பாரியே போட தெரியாதா? அப்போ இந்த வீடியோ பாருங்கள், முளைப்பாரி போட்டு பழகிருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு, முளைப்பாரிக்கு தேவையான அளவுக்கு செம்மண் எடுத்துக்கணும். செம்மண் எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சிடணும். எப்படின்னா வந்து கல்லெல்லாம் இல்லாமல், ஏன்னா ரொம்ப கல் இருந்ததுன்னா நம்ம ஒரு டப்பாலேயோ இல்லை கூடையிலையோ தான் போடுவோம். ஸோ அதனால வந்து முளைப்பாரி சீக்கிரம் வளர்ந்து வராது, அதனால் வெளியே வர முடியாது. இந்த மாதிரி கல் இல்லாமல் செம்மண்ணை நல்லா க்ளீன் பண்ணி வச்சு ஓரளவுக்கு போட்டோம்னா நல்லா வந்துடும். இதுக்கு தேவையான நெக்ஸ்ட் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சாணி எருவு. நாங்கள் வந்து சாணி எருவுன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் வந்து வரட்டின்னு சொல்லுவாங்களா என்னென்னு சொல்லுவாங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சாணி எருவு வந்து உடைக்க முடியாது, ஏன்னா வந்து நல்லா காஞ்சிருக்குது. ஸோ அதனால் வந்து நாங்கள் அம்மிக்கல் குழவி இருக்கும்ல, அதை வச்சு ஓரளவுக்கு நல்லா பொடி பண்ணிட்டோம். ஒரு குண்டால போட்டாலும் சரி, கூடையில் போட்டாலும் சரி, ஒரு முக்கால்வாசிக்கு செம்மண் போட்டு அதுக்கு மேலே வந்து இந்த சாணி எருவு போட்டு விட்டுறணும். ஏன்னா இதுதான் உரம் நல்லா முளைப்பாரி முளைச்சி வர்றதுக்கு. நம்ம மண்ணில் போட்டோம்னா மண் மட்டும் போதும், வேறு எதுவும் வேண்டியது இல்லைன்னு விட்டுடலாம். மண்ணில் போட்டாலுமே உரமெல்லாம் போடுறோம்ல, அந்த மாதிரி சாணி எருவு தான் வந்து நம்மளுக்கு இப்போ முளைப்பாரிக்கு நல்ல உரம். சாணி எருவு போட்டதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம முளை கட்டி வச்சுருக்கிற பயிர், முளைப்பாரி உரக்கு வந்து ஊற வச்சு போட்டால் மட்டும் டக்குன்னு வந்துருன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி முளை கட்டி போட்டோம்னா ரொம்ப சீக்கிரமே 5 நாள் 4 நாள்லேயே வந்துடும். இதில் என்னென்ன பயிர் போட்டிருக்குறேன்னு பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிறு, கொள்ளு, பாசிப்பயிறு, வெந்தயம், ராகி, இது அஞ்சுமே வந்து முன்னத்த நாள் நைட்டே ஊற வச்சு ஒரு துணியில் போட்டு கட்டி வச்சாச்சு. துணியில் கட்டி வச்சுருக்கும் போது பார்த்திங்கன்னா வீடியோவில் காட்டின மாதிரி ஓப்பன் பண்ணும்போதே நல்லா முளை நல்லா நீளமாக பெருசு பெருசாக வந்திருந்தது. அப்போ ஊற வச்சு போட்டால் வராதா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்காதீங்க, ஊற வச்சு போட்டாலும் வரும். இருந்தாலும் வந்து இந்த மாதிரி போடும்போது ரொம்ப குயிக்காக வளர்ந்துரும். நமக்கு இப்போ முளைப்பாரி ஓடுறதுக்கு ஆசை, ஆனால் வந்து டைம் இல்லை, 5 டேஸ் தான் இருக்குது, அதுக்குள்ளே விசேஷம் நோம்பு வந்துடுது அப்படின்னா இந்த முறையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் போட்டு நல்லா ஃபில் பண்ணி விட்டுறணும். ரொம்ப வந்து மண்ணும் சாணியும் மேலே நிறைய போடக்கூடாது. ஏன்னா வந்து முளைப்பாரி முளைச்சி வரும்போது வந்து ரொம்ப தூக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு வரும். குட்டி பயிரல்லவா டப்பாவில் வருது, அது இல்லாமல் அதனால் வந்து ரொம்ப போடாமல் ஓரளவுக்கு போட்டு நல்லா தண்ணி தெளித்து விட்டு கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சு மூடி விட்டுறணும். ஒரு ஓவர் நைட் வந்து ஃபுல்லாக மூடி வச்சுருந்தோம்னா தான் அடுத்த நாள் வந்து பார்க்கும்போது ஓரளவுக்கு வந்து முளைப்பாரி நல்லா முளைச்சி வச்சுருக்கோம். எங்கள் ஊர்லலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, மூடி வச்சா தான் முளைப்பாரி வந்து நாளொரு வளர்த்தி பொழுதொரு வளர்த்தி வளரும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, மூடி வைக்கும்போது ஒரு வளர்த்தியாக இருக்குமாமா, காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு வளர்த்தியாக இருக்குமாமா. பாருங்கள், ஃபஸ்ட் டே காலையில் எடுக்கிறோம். ஃபஸ்ட் டே காலையில் எடுக்கும்போதே எந்த அளவுக்கு வந்து முளைச்சி ஓரளவுக்கு வந்துருச்சுன்னு பாருங்கள். இது வந்து செகண்ட் டே. செகண்ட் டே வந்து இலையெல்லாம் நல்லா வெளியே வந்துருச்சு, லைட் க்ரீனாக இருந்து. ஸோ அதனால் வெயிலில் வச்சுருந்தோம். இது வந்து தேர்ட் டே. தேர்ட் டேங்கும்போது ஓரளவுக்கு நல்லாவே க்ரீன் ஆயிடுச்சு. ஃபோர்த்து டே அப்போ வந்து நல்லா ஃபுல்லாக வந்துருச்சு, ரொம்ப பரவலாக வந்திருக்குன்னு நாங்கள் நூல் போட்டு கட்டிட்டோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.